Vignesh, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
Hello Sarasuma. ஆ ஆதிரா வந்து ஆரஞ்சு ஐஸ்கிரீம் கேட்டா. ஸோ இந்த ஆரஞ்சு வச்சு ஐஸ்கிரீம் பண்ணேன்.
சரி. ஆ
அப்புறம் இந்த ஆரஞ்சோட மேல் தோலை யூஸ் மட்டும் ஸ்க்ரேப்பரை வச்சு ஸ்க்ரேப் பண்ணி எடுத்துட்டு அந்த ஐஸ்கிரீமுக்கு வந்து டாப்பிங்காக போட்டேன்.
சரி,
அப்புறம் அதை கட் பண்ணி வெள்ளைப்பாக்கில் வேக வச்சு அதை வச்சு கேண்டி பண்ணேன்.
சூப்பர்.
அதை உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த வேற விரையை தவிர்த்துட்டு மேல் தோலெல்லாம் இருக்கே, இதுக்கு இந்த மேல் தோல்லாம் உள் தோல், அதை கடிச்சு மென்று முழுங்கினேன்.
ம் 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 ம்
உள்ளுக்குள்ளே இருக்கிற பல்ப்பை அரைச்சி ஐஸ்கிரீமுக்கு பேஸாக போட்டேன்.
ம் சூப்பர்.
மேல் தோல் இருக்கே, உள் தோல் இருக்கே, ஒரு லைட்டு மஞ்சள் கலராக இருக்குமே, அந்த தோலை போட்டு ஒரு ஸ்பெஷலான ஐட்டம் பண்ணியிருக்கேன்.
ஆ ஆமாம். ஆ
ஒரு ஆரஞ்சு வச்சு என்னென்ன ஐட்டம் பண்ணி வச்சிருக்கேன் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க. அதான்
அலுப்பே இருக்காதா? நீங்கள் ஐஸ்கிரீம் கலக்கிறப்ப நான் பார்த்தேன். இப்போ நான் போய் ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இன்னும் அடுப்படிக்குள்ளேயே உட்காந்துருக்கீங்க. உங்களுக்கு வந்து அழுத்துக்கவே இல்லையா?
அலுப்புன்னு இல்லை, இது இரநூறுவா கிலோ.
ஆமாம் ஆமாம்.
ஆ நம்ம உள்ள இருக்கிறத மட்டும் ஜூஸை மட்டும் புழிஞ்சு போட்டுட்டோம்னா தோல் வேஸ்ட்டாக தானே போகுது.
ஆ ஆமாம், வேஸ்ட்டாக தான் போடுவோம்.
தோலை காய வச்சு மஞ்சிஷ் மஞ்சிஷ்டா பொடியெல்லாம் கலந்து மூஞ்சிக்கு பேக்கெல்லாம் தயார் பண்ணலாம்.
போட்டுக்கலாம். ம் ம்
அதுக்கெல்லாம் எனக்கு இப்போ பொறுமை இல்லை. அதனால நான் என்ன பண்ணேன், இந்த ஆரஞ்சு பீலை வச்சு உங்களுக்கு ஒரு நார்த்தங்காய் குழம்பு மாதிரி ஒரு ஆரஞ்சு குழம்பு பண்ணி பண்ணிட்டேன்.
பண்ணி கொடுத்துருக்க. பார்க்கலாமா?
பார்க்கலாமா? இங்கேருந்து பாருங்க.
Super Vignesh, no chance Vignesh.
ம் ஆறு
Orange தோலில் பண்ணதுன்னு சொல்லவே முடியாது.
என்ன எப்படி எப்படி பண்ணேன்னு சொல்லவா இப்போ உங்களுக்கு?
பாக் பார்க்க நல்லா இருக்கு, ஆனால் சாப்பிட்டாதான் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியும் இல்லையா?
அப்போ நீங்கள் சாப்பிட்டுட்டுங்க, பின்னாடி இருந்து ஸ்பூன் எடுத்துக்கிட்டு வந்து சாப்பிட்டு சொல்லுவீங்களா எப்படி இருக்குதுன்னு.
ஆ ஓகே.
உங்களுக்கு தான் வேர்க்கடலைனா பிடிக்குமே, அதனால வேர்க்கடலையும் இல்லை சேர்த்துருக்கேன்.
ஆமாம்,
அதுவும் கடைசியாக தான் ஆட் பண்ணுறேன்.
கமகமன் வாசம் மட்டும் நல்லா வருது. என்னென்ன போட்டிருக்கீங்கன்னு எனக்கு தெரியல, இருங்க.
கொடுங்க அந்த கேமரா வேண்டாம் கொடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க.
சீச்சோ, இப்படியே வா.
சாப்பிட வேண்டியதுதான்.
சான்ஸே இல்லை Vignesh, சூப்பர்.
உப்பு புளிப்பு காரம் திதிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கா?
உப்பு புளிப்பு காரம் இது என்னென்னோ மசாலா வாசமெல்லாம் வருது. ம் பெருங்காய வாசம் வருது, கடுகு வெந்தய வாசம் வருது, நல்ல ஒரு ஃப்ளேவர் வருது.
சரி. ம் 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 மொத்தமாக சாப்பிட்ருங்க.
சூப்பராக இருக்கு Vignesh.
ரைட்டு, இப்போ எப்படி பண்ணணும்னு சொல்கிறேன் பாருங்கள்.
சொல்கிறீங்களா?
ம்
சான்ஸே இல்லை Vignesh, சூப்பராக இருக்குது. நான் போய் படுக்காமல் இருந்தால் இந்த வீடியோவாக எடுத்திருப்பேன். இப்போ எல்லாருக்காகவும் இப்போ இந்த ரெசிபி சொல்கிறீங்க நீங்கள் இப்போ.
ரொம்ப சிம்பிள்.
ம்
நல்லெண்ணெய் ஆர் கடலெண்ணெய், whatever you can wish. உங்களுக்கு என்ன சாய்ஸோ தான். இங்கே நான் நல்லெண்ணெய் பாதி கடலெண்ணெய் பாதி தான் விட்டுன்னு இருக்கேன்.
ம் ம்
எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு, ஜீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி எல்லாத்தையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு கருவேப்பிலை மீன் வத்த மிளகாவும் பூண்டுலாம் போடல, பூண்டுலாம் போடக்கூடாது.
ம் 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 பூண்டு போட்டிங்களா இதில்? போடலை.
வத்தம் உங்கள் இஷ்டம், ட்ரை பண்ணியது இல்லை. வத்த மிளகாவை கிள்ளி போட்டுட்டு கருவேப்பிலையும் கிள்ளி போட்டுட்டு நல்லா வறு வரும் வரும் வறுத்துட்டு அதோட வறுக்கும் போது இந்த ஆரஞ்சு தோல் இருக்குது பாருங்க, அதை அப்படியே படி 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 படியாக நல்லா மணி மணியாக கட் பண்ணி போட்டு அதையும் போட்டு நல்லா வறு வரும் வறுத்துடணும்.
ம் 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 அதான் நல்லா குட்டியாக கட் பண்ணியிருக்கீங்க.
அது எனக்கு பிடிக்கும் குட்டியாக கட் பண்ணுறதுக்கு. வாயில் வச்சுக்கணும்னா மண்டை மண்டையாக வெட்டினா ரெண்டு பீஸ் தான் வாய்க்கு வரும். அது ஒரு மாதிரி டேஸ்ட் கொடுக்காது. குட்டி குட்டியாக வெட்டினா உள்ளுக்குள்ளே வரைக்கும் ஊடறி போயிடும்.
ம் அந்த ஆரஞ்சு கசப்பே தெரியல Vignesh.
வெந்தயம் வேற வறுத்து போட்டிருக்கேன், அப்படின்னு எப்படி கசக்கணும்?
சரி, okay, coming back coming back. இப்போ நம்ம எல்லாம் க வதக்கியாச்சா? வதக்கினதுக்கப்புறம் அதில் புளியை கரைச்சி ஊற்றி, புளியை கூட நான் கரைக்கலை, புளியை அப்படியே அதை ஊற வெந்நீரில் ஊற போட்டேன்.
ம் ம்
மிக்சி ஜாரில் போட்டு புளியை அப்படியே அரைச்சி ஊற்றிட்டேன்.
ம் சூப்பர்.
உப்பையும் போட்டேன், அதுக்கு இத்தனை வெல்லத்தையும் போட்டேன், இத்தனை சாம்பார் பொடி போட்டேன்.
சரி, இந்த திங்ஸ் எல்லாம் இ- இருக்கிற இடம் உனக்கு எப்படி தெரிஞ்சது?
நான் தான் நீங்கள் டிஸ்பிளேல வச்சிருக்கீங்களே, உங்கள் கிச்சன் தான் டிஸ்பிளேவே இருக்கு எல்லாமே என்னென்ன இருக்குன்னு. மேலும் எவசோ டப்பா எல்லாம் ஒரே மாதிரியே இருக்கு. தகுந்து தகுந்து மூடி மூடி வச்சேன்னா என்னென்ன இருக்குன்னு தெரிய போகிறது.
ம்
உள்ளுக்குள்ள பூந்தா
எல்லாமே என்னை கேட்காமலே எடுத்துட்டீங்க.
உங்களுக்கு வேண்டியது ரெசிபி இதோ இங்கே இருக்கு, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
ரைட்டு, எப்படியோ ரெசிபி பண்ணலான்னு சொல்லிட்டு தானே பண்ணினேன்.
ம்
சொல்ல அது கூட சொல்லாமல் பண்ணலையே, அது வரைக்கும் ஓகே.
ம் இல்லை இல்லை.
ஸோ இப்போ போட்டு புளி போட்டு உப்பு போட்டு எல்லாம் கொதிச்சுட்டா வெள்ளத்தையும் கடைசியாக இறக்கும் போது ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி காரப்பொடி போட்டு வெல்லம் போட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு நல்லா டேஸ்ட்டு பார்த்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ம் ம்
உப்பு காரம் புளிப்பெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிறதுக்கு தான்.
அவ்வளோதான்.
அட்ஜஸ்ட் பண்ணி இறக்கிட்டு கடைசியில் இறக்கி கீழே வச்சுட்டு அது ஒரு மசாலா வறுத்துப்போம்.
ம் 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 ம்
ஒரு ஸ்பூன் மல்லி, கொத்தமல்லி கொத்தமல்லி வேற ஒரு டேபிள் ஸ்பூன், அப்புறம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, கொஞ்சம் வந்து வந்து எள்ளு பார்த்தேன் இன்னைக்கு எள்ளு போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எள்ளு கருப்பு எள்ளு போட்டிருக்கேன்.
ம் ம் இப்போ கருப்பு எள்ளு போட்டிங்களா? அது இருக்கிற இடமும் பார்த்துட்டீங்களா?
போட்டு அதான் முதல் டப்பா ஆ போட்டு வறு வறுன்னு வறுத்தேன். அப்புறம் அதில் ரெண்டு கருவேப்பிலை மறுபடியும் பிச்சு போட்டேன்.
ம் ம்
வறுத்தேன். அந்த அம்மியில் போய் இந்த அருவாமனையாக இருந்தது தள்ளி எப்படி ஒரு கைப்பிடி துணியை போட்டு தொடச்சேன். ஒரு வாஷிங்கை போட்டு தொடச்சிட்டு அதிலே போட்டு ஓட்டு அம்மியில போட்டு அரைச்சிட்டு வந்துட்டேன்.
அம்மிலே நுணுக்கிட்டீங்க.
அதான் வாசமாக இருக்கு பாருங்க. அதை அதை அடுப்பை அணைச்சிட்டு அந்த அந்த பொடியும் சேர்த்துட்டேன்னு வச்சுக்கோங்க, ரெடி ஆயிடுச்சு.
நல்ல வாசம் வருது. நல்ல வாசம் வருது.
அவ்வளோதான்.
Super super. இந்த காரப்பொடின்னு சொன்னீங்களே, காரத்துக்கு என்ன பொடி எடுத்து போட்டீங்க?
உங்களுடைய சரஸ்வதி சமையலுடைய காரப்பொடியும் இன்னொரு காஷ்மீர் மிளகா அப்படி எல்லாமே எல்லாம் கண்ணளவு தான் போட்டேன்.
ம் சாம்பார் தூளா
சாம்பார் தூள் தான் முதல்ல போட்டேனே. முதல்ல உப்பு பொடி, சாம்பார் பொடி எல்லா பொடியும் போட்டாச்சு.
போட்டீங்க? ம் ம்
கடைசியில இந்த நுணுக்கியும் ஒரு பொடியும் போட்டிருக்கேன். அது இல்லாமல் அந்த காரப்பொடி இறக்கும் போது, ஏன்னா காரப்பொடி எப்பவுமே எப்படின்னா வெயிலில் வந்து ஃபுல்லாக காய வச்சு தான் பொடிப்போம்.
ஆமாம்.
அதனால அது ஏற்கனவே அது காஞ்சிருச்சு. திருப்பி அதில் பச்சை வாசனைன்னு ஒன்று கிடையாது.
ம் ம் ம்
நாம என்ன அதில் வந்து இவ்வளோ கொதிக்கிற ஒரு குழம்புல காரப்பொடி கடைசியாக போட்டால் தான் அந்த காரத்தோட வாசனையும் இருக்கும்.
இருக்கும். ம் ம்
அடி தொண்டையில் காரம் இருக்கணும், மேல் நுனியில் உப்பு இருக்கணும், அடி நாக்கில் மே நெடுநாக்கில் திதிப்பு இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் அறுசுவையும் கம்ப்ளீட் ஆகும். இனிப்பு, புளிப்பு, கார்ப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு, கசப்பு, அதான் ஆறு சுவைகள்.
இப்போ Vignesh, நீங்கள் செஞ்சதில் எல்லாமே இருக்குது Vignesh.
அந்த துவர்ப்புக்கு வந்து இந்த தோலோட துவப்பு இருக்கு, வெந்தயத்தை வறுத்து அரைச்சதுல கசப்பு இருக்கு, ஆச்சா இனிப்புக்கு வெல்லம் இருக்கு, புளிப்புக்கு புளி இருக்கு, உப்புக்கு த இருக்கவே இருக்கு.
கசப்பு இருக்குது, இனிப்பு, புளிப்பு.
இது அந்த சவர்ப்புன்னு சொல்லுவாங்க.
ம்
அந்த துவப்புக்கும் அந்த இதுக்கும் துவப்புக்கு தான் இந்த தோல்.
ம்
தோல் வந்து மேல் தோல் கசக்கும், உள் தோல் துவக்கும்.
ம் தோக்கும்.
அவ்வளோதான், முடிஞ்சது.
ம் சூப்பர், thank you.
so இந்த ஆரஞ்சை வச்சு எம்பிட்டு ரெசிபி பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா?
ஆமாம். ஆனால் ஆரஞ்சு ஐஸ்கிரீம் தான் எனக்கு பண்ணாமல் விட்டுட்டீங்க.
தோலை தோலை
இன்னொரு நாள் கண்டிப்பாக பண்ணி கொடுங்க.
ஆரஞ்சு ஐஸ்கிரீம் உங்களுக்கு வீடியோவாக பண்ணி தரல, ஆனால் தான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ஃப்ரிட்ஜில் தான் இருக்கேன், பண்ணிப்போம் பார்ப்போம்.
அதான் இன்னொரு நாள் பண்ணி கொடுங்க. இன்னொரு நாள் வீடியோவாக பண்ணி கொடுங்க எல்லாருக்கும்.
எனக்கு எல்லா திங்ஸும் ரெடி பண்ணி வைங்க, ரெண்டு செஞ்சுருவேன் டக்குன்னு.
கண்டிப்பாக பண்ணலாம். இப்போ எங்கள் குட்டி மேடம் வந்துட்டாங்க. ஐஸ்கிரீம் போய் பார்த்துடலாமா?
ஐஸ்கிரீம் இன்னும் ரெடியாக எடுத்துக்கணும், அரை மணி நேரம் ஆகும். இப்போ தாத்துக்கு வந்தேன் நான்.
ஓ, அப்புறம் பார்க்கலாம்.
ரைட்டு, பாய்.
பாய்.
Sarasus food products பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.